Hello all, welcome to my channel Usha G K M studio. Travel with me series சிக்ஸில் இன்றைக்கி என் கூட எங்கே ட்ராவல் பண்ண போகிறீங்க அப்படின்னா, Darjeeling இல் இருக்கக்கூடிய ஒரு அழகான பைன் ஃபாரஸ்ட்டு தான். Darjeeling இல் நாங்கள் தங்கியிருந்த இடத்துலேருந்து கொஞ்சம் தொலைவில் இருந்தது இந்த பைன் ஃபாரஸ்ட்டு. போகிற வழியெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரே மிஸ்ட்டு தான். எங்கே பார்த்தாலும் ஒரே மிஸ்ட்டு. ஈவினிங் வரைக்குமே மிஸ்ட் இருக்குது. இந்த டைம் பார்த்திங்கன்னா நார்மலாக வந்து நான் மார்னிங் வந்து லெவன் ஓ கிளாக், அந்த லெவன் ஓ கிளாக்கே பார்த்திங்கன்னா நிறைய மிஸ்ட் இருந்தது. பட் அது வந்து நமக்கு ஒன்றும் ரொம்ப குளிராவோ இல்லை நமக்கு வந்து பெயின்ஃபுல்லாகவோ இல்லை, அது ரொம்ப ரசிக்கிற மாதிரி இருந்தது அந்த மிஸ்ட் வந்து. சில நேரங்களில் வந்து ரொம்ப ரொம்ப மிஸ்ட்டு ஜாஸ்தியாக இருக்கும்போது நமக்கு வந்து காலையெல்லாம் பெயின் தெரியும். பட் இங்கே எதுவுமே தெரியலை. அந்த அளவுக்கு வந்து ஒரு சுத்தமான காற்று நம்ம சுற்றி இருக்கும்போது எப்படி இருக்குமோ அந்த ஃபீலிங் தான் இருந்தது. ஸோ நீங்கள் பார்த்துட்ருக்க தான் இந்த Darjeeling ஓட ஒரு அழகான பைன் ஃபாரஸ்ட்டு. இந்த இடம் முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா ரொம்பவே ஒரு அமைதியான இடம்னு சொல்லலாம். Nature lovers, landscape artist, photographers, அப்புறமா வந்து வீடியோகிராஃபர்ஸ், இவங்க எல்லாருக்குமே இந்த லொக்கேஷன் வந்து ஒரு அருமையான லொக்கேஷன்னு சொல்லலாம். இங்கே வரவங்க எல்லாருமே ரொம்ப அழகான ஃபோட்டோகிராஃப்ஸ் எல்லாம் அங்கே எடுத்துகிட்டு இருந்ததை நம்ம பார்க்க முடிஞ்சுது. நம்ம ஊரில் கொடைக்கானலில் இருக்கக்கூடிய பைன் ஃபாரஸ்ட் அப்படின்னா நிறைய ட்ரை லீவ்ஸ் இருக்கும், நடக்கும்போது மெத்து மெத்துன்னு இருக்கும். இங்கே எப்படி இருக்குது அப்படின்னா நிறைய வந்து ஒரு மாதிரி களிமண் மாதிரி இருந்தது. இன்னொன்று வந்து என்ன அப்படின்னா அன்னைக்கு வந்து நல்ல மழை, மார்னிங் சரியான மழை. ஸோ அது வந்து ரொம்ப கொஞ்சம் கூட ஸ்லிப்பரியாகவும் இருந்தது. நமக்கு அந்த பைன் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே நடக்கிறதுக்கு கொஞ்சம் ஸ்லிப்பரியாக இருந்தது. பட் நல்ல ஒரு ஷூஸ் எல்லாம் நம்ம போட்டு நடக்கும்போது அது ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருந்தது. இருந்தாலும் கொஞ்சம் நம்ம பார்த்து நடக்கிற மாதிரி தான் இருந்தது. மிக உயரமான இந்த பைன் மரங்களை பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருந்தது. அதோடு பார்த்திங்கன்னா அதோட வேர்களுமே வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வளைஞ்சு வளைஞ்சு அந்த மண்ணு புறம் பரவி இருந்தது. ஸோ நம்ம நடக்கும்போது ரொம்பவே கேர்ஃபுல்லாக தான் நடக்கணும். அந்த ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா அந்த களிமண்ணோட லைட்டாக அந்த வழுக்கிற மாதிரி இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா அந்த வேர் வந்து நமக்கு போகும்போது தட்டும். ஸோ இதுக்கு நடுவில் நிறையா பேர் ஏறி போகிறத பார்க்க முடிஞ்சது. இது எப்படின்னா கொஞ்சம் சாய்வாக இருக்கிறதுனால மேலே வந்து சமதளமாக இல்லாமல் உயரமாக ஏறி ஏறி போகிற மாதிரி இருக்குது. ஸோ நமக்கு ஏறும்போதுமே கொஞ்சம் கஷ்டம்தான், இறக்கும்போது இன்னும் கொஞ்சம் ஸ்லிப்பரியாகவும் இருக்குது. அது மழை பெஞ்சதுனால தான் இவ்வளோ ரொம்ப கொஞ்சம் ஸ்லிப்பரியாக இருக்கிற மாதிரி தோணுது. இல்லைன்னா நார்மலாக அப்படி இருக்குமா என்னன்னு தெரியலை. பட் ரொம்பவே ரசிக்கக்கூடிய ஒரு இடம் தாங்க சொல்லணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா விதவிதமான பறவைகளோட ஒலி. கண்டிப்பாக வந்து பேர்ட்ஸ் லவர்ஸ்க்கு வந்து இது ரொம்பவே ஒரு பிடிச்சமான இடமா இருக்கும்னு சொல்லலாம். ஏன்னா இந்த மரங்களுக்கு நடுவில் அந்த பறவைகளோட ஒலியை கேட்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே ஒரு மியூசிக்கல் ஜேர்னின்னு தான் சொல்லணும். அந்த இடத்துல ட்ராவல் பண்ணுறது அருமையாக இருந்தது. நல்ல ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டாக இருந்தால் கூட ஒன் ஆஃப் the leading பிஸ்னஸ்லையும் வந்து இந்த பைன் ட்ரீஸ் வந்து யூஸ் ஆகுது. பைன் மரங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பழமையான மரங்கள், இந்த உலகத்தில் தோன்றிய மிக பழமையான மரம்னு சொல்லலாம். இதில் வந்து ஒரு தொண்ணூறு வெரைட்டிஸுக்கும் மேலே இருக்குது. சில மரங்கள் வந்து குறிப்பிட்ட தன்மையுள்ள சில மரங்கள் வந்து ஆறாயிரம் வருடங்களுக்கு கூட உயிர் வாழக்கூடியதாக தகவல்கள் வந்து தெரிவிக்கின்றன. ஸோ இந்த மாதிரி ஒரு அழகான மரங்களுக்கு இடையில நம்ம வந்து நடந்து நடந்து போகும்போது அந்த மரங்களுடைய அந்த வைப்ரேஷனு, அந்த மிஸ்டுடைய அந்த குளிர்ச்சின்னு சொல்லுவோம் இல்லையா, அது பறவைகளோட ஒலி எல்லாமா சேர்ந்து நமக்கு ரொம்பவே அழகான ஒரு ட்ராவலாக அது அமைஞ்சதுன்னு தான் சொல்லணும். இந்த மாதிரி ட்ராவல் கான்டென்ட் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. என்னுடைய சேனலில் usha at gkm studio மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.